Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபத்தி ஐந்து. அரக்கரசன். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதிக்கு ஒரு கொடுங்கோல் மன்னனின் சிநேகிதம் கிட்டியது. அந்த கொடுங்கோலனுக்கு ஒரு மனக்குறை. சித்திரவதையின் ஏதோ ஒரு புள்ளியில் அது பிரயோஜனமற்று போய்விடுவதைக் கண்டு அவனுக்கு ஆதங்கம். ஒருவனது கண்களை பொசுக்கியும் அவன் சிரித்து கொண்டிருப்பதை பார்த்ததிலிருந்து மன்னனுக்கு இந்த மனக்குறை. கடந்த பல மாதங்களாக தன்னை எதிர்க்கும் குற்றம் இழைப்பவர்களை எப்படி துடிதுடிக்க வைப்பது என்று அவன் பல பேருடன் புது யோசனைகளை பரிசீலனை செய்து கொண்டிருந்தான். அப்போதுதான் மந்திரவாதியின் தொடர்பு கிட்டியது. மந்திரவாதி விதவிதமாக மன்னனின் எதிரிகள் மற்றும் அவனது சட்டங்களை எதிர்ப்பவர்களின் மனதில் புகுந்து அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக நிர்மூலமாக்கி நரகக் குழியில் தள்ளும் பல சித்து வேலைகளை மன்னனுக்காக செய்து காட்டினான். மன்னனுக்கோ ஒரே குஷி. மந்திரவாதியை மெல்ல மெல்ல அரசியல் இயந்திரத்திற்குள் அமர்த்தி தலைமை அமைச்சனாகவும் பதவி கொடுத்து அழகு பார்த்தான். அப்போதுதான் மந்திரவாதிக்கு அந்த பெரும் வியூகம் தோன்றியது. நாட்டிலுள்ளோர் அத்தனை வீட்டின் கதவுகளிலும் அவன் பரிந்துரைக்கும் எந்திரத்தை வரைந்துவிட்டால் வாரத்தில் ஒரு நாள் முழு நாட்டையுமே யாராலுமே என்னதென்று தெரிந்து கொள்ள முடியாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கலாமே என்பதே அந்த யோசனை. மன்னனுக்கு இதை கேட்டு பேருவகை. ஆனால் எப்படி இதற்கு அனைவரையும் சம்மதிக்க வைப்பது என்று ஆழ்ந்து சிந்திக்கையில் ஒரு யோசனை சிக்கியது. அரண்மனையின் வாயிற்கதவுகளில் ஒரு எந்திரம் வரையப்பட்டது. நாடே பார்த்து ஆசைப்படும் அற்புதமான பிரம்மாண்டமாக அது வரையப்பட்டது. அரண்மனையில் வசிப்பதனால் தனக்கு மன உளைச்சல் வருமே என்று மன்னன் சிறிதும் கவலைப்படவில்லை. நமக்கேது மனம், அதற்கேது உளைச்சல் என்று கூறி மதுக்கோப்பைகளை இடித்து கொண்டனர் மன்னனும் மந்திரவாதியும். நாட்டு மக்கள் தங்கள் வீடுகளின் கதவுகளில் அந்த எந்திரத்தை பிரதி எடுத்து வரையத் தொடங்கினர். அவர்கள் படும் துன்பத்தை பார்வையிட மந்திரவாதி லட்சக்கணக்கான கண்களை நாடு முழுவதும் வரைந்தான். அவனது கணிதம் அபாரமானது. துன்பத்தின் ஏதோ ஒரு புள்ளியில்தான் ராஜ்யம் கவிழும் என்று தீர்மானித்த மந்திரவாதி அச்சாணியை முறிக்கப் போகும் மயில் தோகையாய் துன்பத்தை எடை போட்டுக் கொண்டிருந்தான் மந்திரவாதி. அத்தியாயம் இருபத்தி ஐந்து நிறைவடைந்தது.